உதவாதினி ஒரு தாமதம் Udane Vizhi Thamizha.
அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் Rcb ஃபேன்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களாடா? எது டாவா? ஆமா பின்ன உனக்கு என்னத்துக்கு மரியாதை? உனக்கு கப்பு வேணுமா மரியாதை வேணுமா? கப்பு தானே வேணும், அதை அப்படியே தூக்கிட்டு ஓடி போயிருங்க. மரியாதைலாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஆமாம், பார்த்துட்டு இருக்கிற பொதுமக்கள், இது எல்லாத்தையும் உட்காந்து இந்த ரெண்டு நாளும் நடந்துட்டு இருக்கிற கூத்துக்களை எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாருமே வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஜெயிச்சு விட்டாங்க. ஒரு பதினெட்டு வருஷம் பயங்கரமாக போராடி ரத்தம் சிந்தி பல தியாகங்கள் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. விராட் கோலி கூட சொன்னார், எங்கள் அம்மா எங்கள் ஊட்டம்மா அனுஷ்கா சர்மா அவங்களுடைய தியாகம் சாதாரண தியாகம் இல்லை, இந்த கப்புக்கு பின்னாடி, இந்த கப்பு நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு பின்னாடி பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அப்படி பல தியாகங்கள்லாம் பண்ணி கப்பை ஜெயிச்சே விட்டாங்கங்க. ஜெயிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அதை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கொண்டாட்டம் அந்த சின்னசாமி மைதானத்தில் முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான் ஒட்டுமொத்த கெப்பாசிட்டியேவாம், நாம கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே அரேஞ்ச் பண்ணியிருக்குது. இதில் பாருங்க, இந்த இதில் ஒரு கூத்து, தமிழ் தேசியவாதிகளுக்கு நான் சொல்றது புரியும். அந்த மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர் என்ன பண்றாரு, போஸ்ட்லாம் போடுறாரு பயங்கரமா ட்விட்டர்ல. Rcb தான் இப்போதைக்கு கர்நாடகாவுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே அல்லது மிகப்பெரிய சாதனையே, இந்த சம்பந்தமே இல்லாம ஒரு கவர்மெண்ட்டுக்கும் ஒரு பிரான்ச்சைசிக்கும் சம்பந்தமே இல்லாம யாரோ ஒரு பணக்காரன் வச்சிருக்கிற ஒரு டீமு, அந்த டீம் ஜெயிச்சிருச்சு. விளையாடினவனும் பெரும்பாலும் வந்து கர்நாடகாக்காரன் கிடையாது, விராட் கோலி அப்படிங்கிற முகம் தான், அவரு டெல்லிக்காரரு. அப்படி அப்படி ஏதோ பண்ணி ஜெயிச்சே விட்டாங்களாங்க. அந்த ஜெயிச்சதை வந்து கொண்டாடும் வகையில் அவர் வந்து கார்ல ஒரு கையில Rcb கொடியும் இன்னொரு கையில கர்நாடகாவுடைய மாநில கொடியும் ஏந்தி கொண்டு அவரை வென்று விட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரு போஸ்ட் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி இந்த கூட்டம் இருக்குது இல்லையா, ஐபிஎல் ஃபேன்ஸ் அப்படின்ட்டு சொல்லி எல்லா பிரான்ச்சைசிக்குமே ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஆனா Rcb ஃபேன்ஸை வந்து எல்லாருமே ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. பதினெட்டு வருஷமாவே ஒரு டைப்பா தான் பார்ப்பாங்க. அது Rcb ஃபேன்ஸா தன்னை நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மற்றவங்க நம்மளை எப்படி பாக்குறாங்க அப்படின்லாம் புரியாது. ஆனா மற்றவங்களுக்கு நல்லாவே தெரியும், ரைட்ரா, எல்லா குரூப்லயும் பைத்தியம் இருக்குது, எங்க குரூப்லயும் பைத்தியம் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனா பரவாயில்ல, அதிகபட்சம் மூக்கு முகர கை காலு அப்படி இப்படின்னு பேந்துக்கிட்டு எந்திரிச்சு வந்துருவானுங்க, வீட்டுக்கு பத்திரமா வந்துருவானுங்க. ஆனா இவனுங்கெல்லாம் என்ன கேட்டகரின்னே சொல்ல முடியாதுடப்பா. இவனுங்களுக்கு இருக்கிறது பேர் வந்து வெறும் டீம் மேல இருக்கிற பற்று, ஃபேன், அவனுங்க வந்து ஃபேன்ஸா இருக்கிறானுங்க, அல்லது வந்து இனப்பற்று. எப்படி வந்து இந்த இதுல வந்து இனப்பற்று வந்து கலக்குதுன்னு முதல்ல நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் இனப்பற்று, இனவெறி, இந்த கேட்டகரியில கூட இதெல்லாம் வராதுடா. இது ஆக்சுவலி இங்க பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, Rcb அப்படின்ற அந்த கும்பல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா, ஆறு அறிவிலிருந்து அஞ்சாவது அறிவை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பதினெட்டு வருஷமா டிராவல் பண்ணி ரீச் பண்ணிட்டாங்க இப்ப அஞ்சு அறிவுக்கு. அதுதான் வந்து அந்த கப்படிச்ச அந்த தருணம். இதை வந்து ஒட்டுமொத்த பேரும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கான பேர் கூடி அந்த கப் அடிச்ச அந்த வீரர்கள் இருக்கிறாங்க இல்லையா, எல்லையில போய் டுப்பு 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 டுப்புன்னு எல்லாத்தையும் சுட்டு பாதுகாத்தவங்க, அந்த வீரர்களுக்கு மரியாதை செய்யறதுக்காக லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்கிறாங்களாம். முப்பத்தஞ்சாயிரம் பேர் கூட வேண்டிய இடத்துல ரெண்டு மூணு லட்சம் பேர் கூடி கூட்ட நெரிசல்ல சிக்கி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல முன்னேற்பாடுகள் சரியா செய்யப்படாத காரணத்தால பன்னெண்டு பேரை என்னமோ இது வரைக்கும் இறந்துருக்காங்க. எத்தனையோ பேர் கவலைக்கிடமா இருக்கிறாங்க. அபிஷியல் நம்பர்ஸ் எதுவுமே தெரியாது அப்படிங்கிற அளவுல ஒரு செய்தி வந்திருக்குதுங்க. அங்க ஒரு பக்கம் இறப்புகள் உயிரிழப்புகள் நடந்துட்டு இருக்க, உள்ள ஒரு பக்கம் கொண்டாட்டங்களும் வான வேடிக்கைகளும் பாராட்டுகளும் நடந்துட்டு இருக்குது. அப்படி ஒரு கூத்தை பண்ணி ஜெயிச்சு வச்சிருக்கிறாங்க. கப்பு தானடா ஜெயிச்சிங்க, ஒரு கிரிக்கெட் விளையாடி ஏதோ ஒரு கப்பை ஜெயிச்சுட்டு போயிட்டு ஏன்னா கொண்டாடுறியா கொண்டாடு. இதே எமோஷன் ஆகிறவங்க கிட்ட முதல்ல ஒண்ணு சொல்லணும். இந்த மாதிரி இந்த கிரிக்கெட்டு சினிமா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எமோஷன் ஆகுது. பயங்கரமா உனக்கு கோபம் வருது அப்படின்னா அந்த கோவத்தை நீ வந்து நீயே ஓங்கி போய் செவுத்துல குத்திக்கிறது, கையில குத்துறது, இல்ல கையில இருக்கிற காஸ்ட்லி மொபைல் போனை தூக்கி போட்டு உடைக்கிறது, அப்படி பண்ணி அதை ஏன் வேஸ்ட் பண்ற? அப்படி வெளிப்படுத்தாத. நீ என்ன பண்ணு, வீட்லயே எது யூஸ்லெஸ்ஸா ஆஹ் தூக்கி போடலாம் அப்படின்ற ஸ்டேஜ்ல என்ன இருக்குது அதை தூக்கி போட்டு அந்த நேரத்துக்கு வேணா உடைச்சிக்கோ, உடைச்சி காம்பன்சேஷன் பண்ணிக்கோ. அப்படி இல்ல பயங்கரமா சந்தோஷம் வந்துருச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளவுதான், நீ வந்து மனுஷன்ல இருந்து குரங்கா மாறிட்ட, அந்த அளவுக்கு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கும் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. எங்கேயாச்சும் ஓங்கி குத்தணும் அப்படின்னு தோணுதுன்னா எகிரி வீட்லயே எது ரொம்ப சாஃப்டா பஞ்சு மெத்த மாதிரி இருக்குது அதுல ஓங்கி நாலு குத்து குத்தி சாட்டிஸ்ஃபை ஆகி தொலை. அப்படி எதையாச்சும் பண்ணிக்கிட்டு சாத்திக்கிட்டு அடுத்த நாள் வேலைக்கு போற வழியை பாரு, புள்ள குட்டிகளை படிக்க வைக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு நான் போறேன், நான் கொண்டாடுறேன், ரோட்ல தான் கொண்டாடுவேன், தெருவுல தான் கொண்டாடுவேன், போற வரவங்களை பூரா குறைச்சி வைப்பேன், புறாண்டி வைப்பேன், கடிச்சு வைப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையிலேயே போக வேண்டியது. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா ஏன்னா நேற்று வரைக்கும் நடமாடிட்டு இருந்தா இன்னைக்கு பார்த்தா கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்ல இருக்கிறான்னா செத்து போயிட்டாப்லப்பா. எதுக்குப்பா செத்து போயிட்டாரு? அது கொண்டாடுறதுக்கு போனாரு, கூட்ட நெரிசல்ல சிக்கி செத்து போயிட்டாரு. ஏடா இதுக்காடா பதினெட்டு வருஷம் வெயிட் பண்ணீங்க? பதினெட்டு வருஷம் வெயிட் பண்ணி கப்பு ஜெயிச்சு விட்டோம், ஜெயிச்சு அடுத்த நாளே செத்து போயிட்டோம். இதுக்காடா டேய் தாய் தகப்பெல்லாம் என்னடா பண்ணுவாங்க, என்னடா நினைப்பாங்க அவங்களாம்? இதுக்காடா வளர்த்தாங்க அவங்க உங்களெல்லாம்? சரி விடுங்க, இந்த கொடுமை ஒரு பக்கம். இது அந்த அரசாங்கமே ஊக்குவிக்கிறது தான் இருக்கிறதுலே கொடுமை. அந்த கர்நாடகா மாநில கொடியை கொண்டு போய் விராட் கோலி கையில கொடுத்து இது என்ன சொல்றது, என் கண்ணை உன் கையில ஒப்படைக்கிறேன், அதை பத்திரமா பாத்துக்கன்ட்டுலாம் அந்த காலத்துலலாம் வந்து தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது சொல்லுவாங்களே, அப்படி கொண்டு போய் ஒப்படைக்கிறாரு அந்த மாநிலத்துடைய தலைவர்கள். இதெல்லாம் என்ன கணக்கு, இதெல்லாம் என்ன ஒன்றும் புரியலைங்க. ஒன்றும் இல்லை, தமிழ் தேசியவாதிங்க யோசிச்சு பாருங்களேன். ஆஹ் நம்ம ஊர்ல யாராச்சும் ஆஹ் Csk வென்று விட்டது, சென்னை வெற்றி அப்படின்னு சொல்லி Csk கொடியை தூக்கிட்டு ஏதாவது ஒரு அரசியல்வாதி, நம்ம ஐயா ஸ்டாலினோ அல்லது யாரோ நினைச்சுக்கோங்க, Csk கொடியை ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில வந்து தமிழ்நாட்டுடைய கொடின்னு சொல்லி வெற்றி, தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா நம்மளாம் என்ன பண்ணிருப்போம்? எதை கொண்டு போய் எது கூட வச்சுக்கிட்டு இருக்கிற, இது என்னது அது என்னது கர்மம், என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் இன உணர்வுக்கும் வித்தியாசம் தெரியாது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிற அளவுக்காச்சும் நம்ம மெச்சூர்டா இருக்கிறோம். ஆனா அங்க அரசாங்கமாகட்டும் மக்களாகட்டும் அப்படியே மாறிட்டாங்க.
Rcb ஜெயிச்சதுதான் நம்ம தமிழ் நம்ம கர்நாடகா மாநிலத்துக்கு கிடைத்த வெற்றி. வேலை வாய்ப்பு உயர்ந்துச்சா, இல்ல வந்து அவங்களோட பொருளாதாரத்துல அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறிட்டாங்களா அப்படின்லாம் என்னன்னு தெரியலீங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போன அந்த தியாகிகளுக்கு பத்து லட்ச ரூபா அவங்களுக்காக அந்த அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. இங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்கல்ல, அவங்களுக்கு பத்து லட்சம் அறிவிச்சாங்க இல்லையா? ஆஹ் அங்க அது வேற குரூப்பு, எல்லாம் ஒரே கூட்டணி தான், இந்தி கூட்டணியா அந்த கூட்டணி. ஆஹ் பத்து லட்ச ரூபா அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏ ஏன் உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் ஒரு ஒரு கணக்கு இல்லையா? அவன் ஆர்வ கோளாறுல ஆட்டம் போட்டுக்கிட்டு வீட்டுல சொன்ன பேச்சு கேட்காம வந்து அங்க இருந்து செத்து போனதுக்கு பத்து லட்சம் அறிவிப்பியாப்பா அப்படின்லாம் சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இல்ல பத்து லட்சத்தோட நிறுத்திடாதீங்க, தியாகிகள் பென்ஷன் கொடுங்க, மாசம் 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 தியாகிகள் பென்ஷன் கொடுங்க. ஏன்னா சாதாரண ஆளுகளா சாதாரண வேலை பண்ணியா இறந்துருக்கிறாங்க, தியாகிகள் பென்ஷன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செலவைங்க, பதினெட்டு ஆண்டு கால எங்களுடைய கனவை நனவாக்கும் அந்த ஒரு, இப்ப எப்படி நம்ம வந்து தமிழ்நாடு எல்லை மீட்பு போராட்டம் நடந்திருக்கும், மொழிப்போர் நடந்திருக்கும், அதனால தியாகிகள்லாம் வச்சு நம்ம நம்மளாம் கொண்டாடுறோம் இல்லையா? அல்லது இந்திய அளவுல எத்தனையோ வந்து அந்த மாதிரி வந்து கர்நாடகா உங்க ரேஞ்சுக்கு ஐபிஎல் தானே உங்களுக்கு உலகத்திலே பெருசு, Rcb சென்னையை வீழ்த்துறது தானே உங்களுக்கு பெருசு, சாதிச்சு விட்டீங்க இல்லையா? அதனால வந்து எல்லாருக்கும் என்ன பண்ணுங்கன்னா செலவு வச்சிருங்க, செலவு வச்சு வருஷம் வருஷம் வீர வணக்கம் செலுத்துங்க, அப்படி எதாச்சும் பண்ணுங்க. வெறும் பத்து லட்சம் கொடுத்துறதோட நிறுத்திடாதீங்க. அதாவதுங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் பைத்தியமா மாறும்போது, பைத்தியமோடு சேர்ந்து அது பிற மாநிலத்து மேல இருக்கிற வன்மமாவும் மாறும்போது எங்க போய் நிற்கும், எங்க போய் முடியும் அப்படின்னா இங்க தாங்க போய் முடியும். உண்மையிலேயே இறந்து போனவங்களை நினைச்சு நான் வருத்தப்படுறேன், அந்த அவங்கள விட அந்த குடும்பத்தை நினைச்சு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனா இந்த காட்சிகளும் இந்த கோலங்களும், Rcb ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தாங்க அவங்களுடைய அபிஷியல் ஹேண்டில், அதாவது இந்தியாவே நாங்க சிகப்பால வந்து பெயிண்ட் அடிக்க போறோம், we will paint India with red அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாங்க. அடிச்சிட்டாங்க, நல்லா அடிச்சிட்டாங்க. பாத்தீங்கன்னா இதுல சில ஊப்பிகள் வேற, இது அடுத்த டிபார்ட்மெண்ட் அதுக்கும் வருவோமே. ஊப்பிகள் ஜூன் மூணு கருப்பு சிவப்பு வென்றது, எப்படி எப்படி கனெக்ட் பண்றேன் பாருங்க. ஜூன் மூணு எங்க தலைவர் பிறந்த நாள், அந்த தேதி பார்த்து கருப்பு சிவப்பு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு அந்த ஜெர்சி போட்டுக்கிட்டு கிரிக்கெட் ஆடினா Rcb வென்றது, இது எங்க தலைவருக்கு கிடைச்ச பெருமை அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ரூட்ல கொண்டு போறான். ஒரு ஸ்டிக்கரை முன்ன பின்ன எப்படியாச்சும் கொண்டு போய் ஒட்டி போடலாம் அப்படின்ட்டு. இப்ப அதையே திருப்பி கேட்கறாங்க, ஜூன் மூணு கருப்பு சிவப்பு வென்றது, வென்று ஒரு பன்னெண்டு பதிமூணு பேரை கொன்றது. ஜூன் மூணு, மீண்டும் சொல்கிறேன், ஜூன் மூணு பதிமூணு பேர் செத்து போயிட்டாங்க. என்னவோ என்ன இலவோ என்ன கருமமோ அப்படிங்கிற மாதிரி நாலு பேர் பேசுறாங்க. எதுக்கு? இதுல வந்து நம்முடைய ஐயா முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் Rcb க்கு வாழ்த்து, ஜெயிச்சு போட்டீங்க, பெரிய விஷயம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டு தூதுவர் வந்து இந்த நாட்டுடைய தலைவர் அந்த நாட்டுக்கு வாழ்த்து சொல்றாரு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி.
அதான் என் வீட்டு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, ஆட்டக்காரிக்கு ஐநூறுரூவா கேட்குதா, அறிவு கெட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பஞ்சாயத்துல ஒரு ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்க இந்த தண்ணி பிரச்சனை வந்தப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் பூச்சி மாதிரி, அவர்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏதோ தமிழர்கள் தண்ணி கேட்டாங்க, அதுக்காக அங்க ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பொம்மையை நாய் வாயில கவ்வை கொடுத்து பாடையில ஏத்தி ஊர்வலமா கொண்டு போய் இறுதி சடங்குகள்லாம் முறையா பண்ணி அடக்கமே பண்ணிவிட்டாங்க அந்த பொம்மையை. அப்படி ஒரு லவ் அவங்களுக்கு, யார் மேல? தமிழ்நாட்டு மேல. அவங்க நினைக்கிறாங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முகம்னு, பாவம் தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அதனால அவங்க அப்படி பண்ணிவிட்டாங்க. அப்படி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதெல்லாம் பண்ணும்போது சொரணம் வர தேவையில்ல. சரி ரைட்டு, இங்க தமிழ்நாட்டுல ஒரு கேள்வியோ ஒரு மீமோ ஏதாச்சும் போட்டா இங்க பிடிச்சி நசுக்கி போடுவேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இங்க பிடிச்சி உள்ள வச்சிடுறதுன்றது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அப்படி கேவலப்படுத்தி இப்ப பாவம் அவங்க கூட்டணியில இருக்கிறாருங்க kamalhaasan, அவர் ஒரு விஷயத்த ஒரு பாசிட்டிவ் நோக்கத்தோட தான் சொல்றாரு. அதுக்கு வந்து அங்க இருக்கிற முதலமைச்சர்ல இருந்து எல்லாரும் ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, குதிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த படத்தை வந்து பேன் பண்ணியே பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு வார்த்தை, அந்த முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு, இந்த முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் தமிழுக்காக. வாய் திறக்க மாட்டேன், இதெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய டாபிக்கா இருக்குது, அவுட் ஆஃப் சிலபஸ். சிம்பிளா ஏதாச்சும் வரட்டும் இருங்க. ஆஹ் Rcb கப்பு ஜெயிச்சிட்டாங்கல்ல, இதுக்கு போறோம் போறா வாழ்த்து அப்படின்னு சொல்லி வாழ்த்து போட்டுட்டு இருக்கிறாரு. இதை வந்து உடன்பிறப்புகள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, கருப்பு சிவப்பு வென்றது அப்படின்ட்டு. அதான் சீமான் அண்ணன் சொல்லுவாரு, நாம் தமிழ் கட்சியில அவங்களுடைய கட்சியில இருக்கிற நிர்வாகிகளை சம்டைம்ஸ் திட்டும்போது சொல்லுவாரு, வேலையை தவிர மீதி எல்லா வேலையும் பாக்குறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அப்படியாக சிறப்பாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. எப்படியோ இதுல ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, நாலே கால் வருஷம் முடிஞ்சு போச்சு பாருங்களேன், நமக்கே தெரியாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் நேற்று தான் வந்த மாதிரி இருக்குது. நாலே கால் வருஷத்தை தாண்டி விட்டோமே, ஆஹ் உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன், தாண்டியே வந்துட்டுமே. ஒரு மாதிரி அதை நினைக்கும் போது ஒரு மாதிரி ரிலீஃபா இருக்குது. இன்னொரு எட்டு மாசம் தான்ப்பா, இன்னொரு ஒன்பது மாசம் தான்ப்பா அப்படின்னு நினைக்கும் போது ஃபீல்ஸ் பெட்டர். அந்த ஒரு வகையில பரவாயில்லைங்க, கொஞ்சம் தூரத்துல ஒரு ஒளி தெரியிற மாதிரி ஒரு ஹோப் தெரியுது, பார்ப்போம் அப்படிங்கிற அளவுல இருக்குது. இல்ல பார்ப்போம், ஒரு எட்டு மாசம் தாண்டிடுவோம், எப்படியாச்சும் தாண்டிடுவோம். நம்பிக்கையை தளர விட்டுறாதீங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.